ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா அளவைகள் பயிற்சி ரெண்டு புள்ளி மூணில் ஏழாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஏழாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுங்க. ஒரு திருமண மண்டபத்தின் மேற்கூரையில் பதினெட்டு மீட்டர் நீளமும் ஏழு மீட்டர் அகலமும் உள்ள ஒரு ஓவியம் தீட்டப்பட்டு உள்ளது. அதன் எல்லா பக்கங்களிலும் பத்து சென்டிமீட்டர் எல்லை இருந்தால் அந்த எல்லையின் பரப்பளவு காண்கன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போது இது கேபிட்டல் எல்லு கேபிட்டல் பின்னு நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா டபிள்யூ, இது அகலம்னு எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு கொஷினில் குத்துக்கிறது எடுத்து எழுதுங்க பாருங்கள். தீட்டப்பட்ட ஓவியத்தின் ஓவியத்தின் நீளம் பார்த்திங்கன்னா கேபிட்டல் எல்லு, அது பதினெட்டு மீட்டர். அதே அகலம் பார்த்திங்கன்னா கேபிட்டல் பி வந்து ஏழு மீட்டர். இது அகலம் பத்து சென்டிமீட்டர் சொல்லியிருக்காங்க. அப்போது எல்லையின் அகலம் இது டபிள்யூன்னு குறிப்போம். அது எவ்வளோ சொல்லியிருக்கோம், பத்து சென்டிமீட்டர். அப்போ பாருங்கள், மீட்டரில் தான் குத்துக்கிறாங்கல்ல, அப்போ இது நம்ம மீட்டராக மாற்றணும். மீட்டர் அப்போது மீட்டராக மா சென்டிமீட்டர்லேருந்து மீட்டராக மாற்றணுன்னா பாருங்கள், ஒரு மீட்டர்னால் நூறு சென்டிமீட்டருக்கு சமம். அப்போது இது சென்டிமீட்டரில் தானே குத்து, அப்போ சென்டிமீட்டர்லேருந்து மீட்டராக மாற்றணுன்னா ஒரு சென்டிமீட்டர்னால் ஒன்று பை நூறு மீட்டருக்கு சமம். அப்போது இது நூறால் வகுத்திங்கன்னா பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் ஒரு மீட்டருன்னு வரும். அப்போ இது பார்த்திங்கன்னா நீங்கள் நூறால் வகுத்தீங்கன்னா அப்போ மீட்டராக மாறிடும். அப்போ பத்து பை நூறு மீட்டர். அப்போது ஒரு பூஜ்ஜியத்துக்கு ஒரு பூஜ்ஜியம், பத்துனா ஒரு ஸ்தானம் தள்ளி முன்னாடி புள்ளி வரும், பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று மீட்டருன்னு வரும். அப்போ இது அகலம் பார்த்திங்கன்னா பூஜ்ஜியம் புள்ளி ஒரு மீட்டர். அதுக்கப்புறம் பாருங்கள், இது கேபிட்டல் எல்லேருந்து டபிள்யூ நீங்கள் பெருக்கி கழிச்சிங்கன்னா நம்ம ஸ்மால் எல்லும் ஸ்மால் பியும் கண்டுபிடிக்கணும். அப்போது அது பார்த்திங்கன்னா எல்லை நீங்களாக ஓவியத்தின் நீளம் ஓவியத்தின் நீளம் ஸ்மால் எல்னா கேபிட்டல் எல்லேருந்து ரெண்டு டபிள்யூ கழிக்கணும். அப்போ சதுர் அலகுகள்னு வரும். அப்போது கேபிட்டல் எல் என்னது பதினெட்டு கழித்தல் ரெண்டு டபிள்யூ என்னது பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று. அப்போது பதினெட்டு கழித்தல் ரெண்டால் பெருக்கிங்கன்னா பூஜ்ஜியம் புள்ளி ரெண்டு மீ பதினெட்டில் பூஜ்ஜியம் புள்ளி ரெண்டு நீங்கள் கழிச்சிங்கன்னா பதினேழு புள்ளி எட்டு அலகுகள் பார்த்திங்கன்னா மீட்டரில் சொல்லியிருக்கிறதுனால மீட்டரில் வரும். அப்போ ஸ்மால் எல் கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ அகலம் பின்னு வந்து பி ஸ்மால் பி வந்து is equal to ஏழு கழித்தல் ரெண்டு டபிள்யூன்னு வரும். எல்லை நீங்களாக ஓவியத்தின் அகலம் ஓவியத்தின் அகலம் small b is equal to capital B கழித்தல் ரெண்டு டபிள்யூ அலகுகள். அப்போ கேபிட்டல் பியோட மதிப்பு பார்த்திங்கன்னா ஏழு மீட்டருன்னு சொல்லியிருக்கோம். அப்போ ஏழு ரெண்டு டபிள்யூ பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று. அப்போது ஏழு கழித்தல் ரெண்டு இது பெருக்குனிங்கன்னா பூஜ்ஜியம் புள்ளி ரெண்டுன்னு வரும். அப்போ ஏழில் பூஜ்ஜியம் புள்ளி ரெண்டு கழிச்சிங்கன்னா ஆறு புள்ளி எட்டுன்னு வரும். அப்போது மீட்டரில் சொல்லியிருக்கறனால இது மீட்டருன்னு வரும். அப்போ நம்ம எல்லாமே கண்டுபிடிச்சிட்டோமா. அதுக்கப்புறம் க ஆன்சர் பார்த்திங்கன்னா எல்லையின் பரப்பளவு. அப்போது எல்லையின் பரப்பளவு is equal to ஓவியத்தின் ஓவியத்தின் பரப்பளவு கழித்தல் எல்லை நீங்களாக ஓவியத்தின் பரப்பளவு ஓவியத்தின் பரப்பளவு. அப்போ ஃபஸ்ட்டு வந்து கேபிட்டல் எல்பி கழித்தல் ஸ்மால் எல்பி சதுர அலகுகள்னு வரும். அப்போ கேபிட்டல் எல் பார்த்திங்கன்னா பதினெட்டு, பி பார்த்திங்கன்னா ஏழு கழித்தல் இது ஸ்மால் எல் பார்த்திங்கன்னா பதினேழு புள்ளி எட்டு பெருக்கல் பி பார்த்திங்கன்னா ஆறு புள்ளி எட்டு. பதினெட்டு பெருக்கல் ஏழு பெருக்கினிங்கன்னா பதினெட்டு பெருக்கல் ஏழு எட்டு ஏழு ஐம்பத்தி ஆறு அஞ்சு ஒரு ஏழு ஏழு ஏழோடு அஞ்சு கூட்டிங்கன்னா பன்னிரெண்டு. அப்போ நூற்றி இருபத்தி ஆறு நூற்றி இருபத்தி ஆறு கழித்தல் இரு இது ரெண்டு பெருக்கினா பதினேழு புள்ளி எட்டு பெருக்கல் ஆறு புள்ளி எட்டு, எட்டு எட்டு அறுபத்தி நாலுக்கு நாலு ஆறு ஏழு எட்டு ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தி ஆறோட ஆறு கூட்டினிங்கன்னா அறுபத்தி ரெண்டு, ரெண்டு மீதி ஆறு, ஓர் எட்டு எட்டு, எட்டோட ஆறு கூட்டினிங்கன்னா பதினாலு, ஆறு எட்டு நாற்பத்தி எட்டு, எட்டு மீதி நாலு, ஏழு ஆறு நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டோட நாலு கூட்டிங்கன்னா நாற்பத்தி ஆறு, அப்போ நாலு மீதி ஓர் ஆறு ஆறு, நாலு கூட்டிங்கன்னா பத்து. அப்போ நாலு பூஜ்ஜியம் ஒன்று கூட்டினிங்கன்னா அஞ்சு, அஞ்சோட ஆறு கூட்டிங்கன்னா பதினொன்று, மீதி ஒன்று ரெண்டு ஒன்று. இங்கே ஒரு ஸ்தானம் இங்கே ஒரு ஸ்தானம் புள்ளி இருக்கிறதுனால இங்கே புள்ளி வரும். அப்போ நூற்றி இருபத்தொன்று பூஜ்ஜியம் நாலு, நூற்றி இருபத்தி ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் நாலுன்னு வரும். அப்போ இதுலேருந்து இதை நீங்கள் கழிச்சிங்கன்னா நூற்றி இருபத்தி ஆறுலேருந்து நூற்றி இருபத்தி ஒன்று புள்ளி நாலு போச்சுன்னா ஆறு. அப்போ இங்கே ஒம்பது இருக்கிறதா அர்த்தம். ஒம்போதில் பூஜ்ஜியம் போச்சுன்னா ஒம்பது, புள்ளி இங்கே அஞ்சு இருக்கும். அப்போ அஞ்சில் ஒன்று போச்சுன்னா நாலு. அப்போ என்ன வருது? நாலு புள்ளி தொண்ணூற்றி ஆறு. நாலு புள்ளி ஒன்பது ஆறு சதுர அலகுகளை மீட்டரில் சொல்லியிருக்கிறதுனால மீட்டர் ஸ்கொயருன்னு வரும். அப்போது தேர்ஃபோர் எல்லையின் பரப்பளவு is equal to நாலு புள்ளி ஒன்பது ஆறு மீட்டர் ஸ்கொயர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது ஏழாவதுக்கு ஆன்சர்.